வணக்கம். ஆனந்தம் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கம். கஜா புயல் நடுங்க வைத்த புயல், அனைவரையும் கதிகலங்க வைத்த புயல் 2 ஆண்டு முடிவடைந்து விட்டது. கஜா புயல் நினைவலைகள். வானம் அமைதியாகத்தான் இருந்தது. 15/11/2018, 15/11/2018 இரவு 11 மணி வரை எந்த அறிகுறியும் தெரியவில்லை. பிறகு லேசான தூறல், மழையின் வேகம் கூடியது. 1 மணிக்கு மேல் காற்றின் வேகம் அதிகரித்தது. பிறகு அடித்த புயலை அதுவரை நாங்கள் கண்டதில்லை. அதன் வேகம், அதன் சப்தம், மரங்கள் முறிந்து சாய்வது, தகர கூரைகள் பறப்பது என்று ஏதோ ஒரு ஆபத்து எங்களை சூழ்ந்ததை உணர முடிந்தது. குழந்தைகள் பயத்தால் அழ ஆரம்பித்தார்கள். மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. செல்போன் கோபுரங்கள் செயல் இழந்தன. அந்த இரவு நேரத்தில் ஒவ்வொரு குடும்பமும் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத தீவுகளாகப்பட்டோம். அதிகாலைக்கு பிறகு காற்றின் வேகம் குறைந்தது. விடிந்ததும் ஊர் ஊராக இல்லை. விடிந்ததும் ஊர் ஊராக இல்லை. மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்ட மீனவ மக்கள் ஐயோ பாவம். விசைப்படகு அனைத்தும் கடல் விழுங்கிக் கொண்டது. தோட்டத்தின் உரிமையாளர்கள் ஐயோ பாவம். வேரோடும் காயோடும் பூவோடும் பிஞ்சோடும் மரங்களை சாய்த்து தரையோடு தரையாக சாய்த்து வைத்துவிட்டு சென்று விட்டது. உரிமையாளர்கள் கலங்கும் கண்ணீரோடு கடலை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஊரின் மேற்கு பகுதியில் தோப்பில் உள்ள தென்னை மரங்கள் முட்டோடும் வேரோடும் சாய்ந்து கிடந்தன. ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல எங்களை நாங்களே ஆசுவாசப்படுத்தி கொண்டோம். 2 வருடம் ஆகிவிட்டது. ஆனால் இன்னும் பழைய நிலைக்கு தொழில்கள் மீண்டு வரவில்லை. ஆனால் செய்தித்தாள்களில் மட்டும் அரசு அதை செய்து கொடுத்து பழைய நிலைக்கு மீண்டு விட்டார்கள் என்று அறிக்கை மட்டும் ஒன்றே கொடுத்து கொண்டிருக்கிறது. கண்ணீருடன் டெல்டா விவசாய மக்கள் ஆனந்தம். இது ஒரு அன்பரின் கண்ணீர் பகுதி. இதை இந்த இடத்தில் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், இயற்கைக்கு மீறிய செயல் எதுவுமே கிடையாது. உலகத்தில் அனைவரை விட மிக பெரியவர் இறைவன்.